ஓகே.
ஆ வணக்கம் சார். என்னோடய பேர் ஏழுமலை ஏஏஓ. இங்கே காட்டுமன்னார்கோயிலில் இருக்கேன். கிட்ட வாங்க. இப்போ நம்ம வந்து அக்ரி டெப்போவில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பொருட்கள் தராங்க. என்னென்ன தராங்கன்னு பார்த்தீங்கன்னா டாட்டா கம்பெனியில் வந்து கடப்பாரை போட்டிருக்காங்க. கடப்பாரை பார்த்தீங்கன்னா ஏழு அடி நல்லாயிருக்கும். பாறை வந்து அடிச்சே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து திருப்பி ரெண்டாவது வாட்டி கொல்லட்டை கொடுத்து அடிக்க தேவையில்ல. டாட்டா கம்பெனியில் ஒரு பாறை கொடுக்குறாங்க. ஒரு மண்வெட்டி, மண்வெட்டி வந்து இந்த மாதிரி மண்வெட்டி, இந்த வட்டி இந்த மாதிரி மண்வெட்டி இருக்கும். மண்வெட்டி கொடுக்குறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கலக களை வெட்ட களை களை கொடுக்குறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பாண்டு, இந்த மாதிரி பாண்டு, இரும்பு பாண்டு தராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அருவா, மொத்தம் ஆறு பொருள். ஆறு பொருள் மானியம் போக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் அதான் இதுக்கு வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் இருந்தால் போதும். நம்ம அக்ரி டெப்போ வந்து குப்பங்குழியில் இருக்குது. குப்பங்குழி என்ன தெரியுங்களா? பழைய வெங்கடேஸ்வர தேட்டருக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் டெப்போ இருக்குது. அது பின்னால் இருக்குது நம்ம அக்ரி டெப்போ. உங்கள் ஊர் ஆளுங்க எல்லாரும் சொல்லுங்கள். இந்த இந்த நூறு நாள் வேலை செய்கிறவங்களுக்கு பூரா பெரிய உதவியாக இருக்கும். வெறும் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா தான் வந்து விலை, மானியம் போக. திரும்ப சொல்ல பாருங்க, ஒரு கடப்பாரை, ஒரு மண்வெட்டி, ஒரு களைகொத்து, ஒரு இரும்பு சட்டி, ரெண்டு அருவா, மொத்தம் ஆறு பொருள் தராங்க. எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். நன்றி.
சரி.
மன்னார்குடி இல்லைம்மா.